சந்தியா ராகம் சீரியல்ல ரகுராமுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சதும் புவனேஸ்வரி வீட்டுக்கு ஆவேசமாக கோபத்தில் போய் நிற்கிறாங்க. உண்மை தெரிஞ்ச ரகுராம் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிறந்த ஜோடிக்கான விருது கொடுக்கறதுக்காக ரகுராம் ஜானகி ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டுருப்பாங்க. சரி போலான்னு சொல்லி ஜீப் எடுக்கிறாங்க. அங்கே ஜீப் மக்கர் பண்ணிட்டு இருக்குது. இதை பார்த்த சிவராமன் சொல்றாங்க, ஐயோ சர்வீஸ்க்கு விட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, ஏதோ மக்கர் பண்ணுது, சரி விடுங்கண்ணே, இதை நான் சர்வீஸ்க்கு விட்டு மறுபடியும் எடுத்துக்கலாம், இப்போது நம்ம பைக்கில் போங்கண்ணே அப்படின்னு சிவராமன் பைக் சவி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ரகுராம் ஜானகி ரெண்டு பேரும் பைக்கில் போறாங்க. இதை பார்த்த குடும்பமே எல்லாரும் சந்தோஷத்துல ஆஹா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போய் எவ்வளவு நாள் ஆச்சு, இன்னைக்கு தான் பாக்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப ஜானகி ரகுராம் ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போயிருக்காங்க. ஜானகி ரகுராம் ரெண்டு பேரும் ஜோடியா இப்படி வெளியில வந்து எவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்னு ஜானகி ரகுராம் ஏதோ பேச ஆரம்பிக்கும் போது அப்ப அந்த பக்கமா மாயா தான் அந்த டேபிளுக்கு வராங்க. ரகுராமையும் ஜானகியும் பார்த்ததும் மாயா தட்டு தடுமாறி கையில கொண்டு வந்திருந்த பொருளை பக்கத்து டேபிள்ல சிந்திடுறாங்க. ஏமா என்னம்மா நினைச்சிட்டு இருக்க, பார்த்து வர மாட்டியா, உட்கார்ந்திருந்தது கூட தெரியாதா, என்னம்மா வேலை செய்யறா அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு கண்டபடி திட்டுறாங்க. ஜானகி மாயாவை பார்த்துடுறாங்க. ஐயோ இவரும் எங்க பார்த்துட்டாருன்னா பிரச்சனை பெருசாயிடுமே, மாயா வசமா மாட்டிக்குவாளே, அப்புறம் என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு நினைச்சுக்கிட்டு கஞ்சாடு பண்ணிட்டு இருக்காங்க ஜானகி. பெரியப்பா பாக்குறதுக்கு முன்னாடியே நான் ஓடிடுறேன் அப்படிங்கிற மாதிரி திரும்பிக்கிட்டு அப்படியே கையில கொண்டு வந்த பொருளை எடுத்துக்கிட்டு அவங்க அவசரமா திரும்புறாங்க மாயா. மறுபடியும் பக்கத்து டேபிள்காரங்க மேல இடிபட்டதும் அவங்க மேலையும் சிந்திருது. அவரும் கண்டபடி திட்டுறாங்க. என்னடா யார் இந்த மாதிரி திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ரகுராம் திரும்பி பாக்குறாங்க. அதுக்கு முன்னாடியே அங்க புவனேஸ்வரியும் வந்திருக்காங்க. புவனேஸ்வரி பார்த்துட்டு மாயாவை எப்படியாவது சிக்க வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு புவனேஸ்வரி இது ரகுராமுக்கு தெரியாது போல இருக்கே, தெரியுற மாதிரி பேசுவோம்னு நினைச்சுக்கிட்டு புவனேஸ்வரி சொல்றாங்க, ஏங்க அந்த பொண்ணு தான் தெரியாம சிந்திட்டேன்னு சொல்றல, இதுக்கு எங்க இப்படி போய் இந்த அளவுக்கு திட்டுறீங்க, இந்த பொண்ணு யார் தெரியுமா, எவ்வளோ பெரிய இடத்து பொண்ணு தெரியுமாங்கிறாங்க புவனேஸ்வரி. புவனேஸ்வரி பேசுறத பார்த்துட்டு ரகுராம் திரும்பி பாக்குறாங்க. அங்க பார்த்தா மாயாவுக்கு பதட்டமாயிருது. ஏமா இந்த பொண்ணுக்காக ஏமா இவ்வளவு வக்காலத்து வாங்கி வந்து பேசுறீங்கிறாங்க. ஆமாங்க, இது யாருன்னு நினைச்சீங்க, நம்ம ஊர் பஞ்சாயத்து தலைவர் ரகுராம் இருக்கார் இல்லையா, அவர் வீட்டு பொண்ணுங்க. அவ்வளவு பெரிய இடத்து பொண்ணுங்கிறீங்க, இங்க வந்து இந்த வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அதுவும் வேலையில இவ்வளவு சுத்தபத்தம் இல்லாம இப்படியா அசிங்கமா நடந்துக்குவாங்க, பாருங்க எப்படி கொட்டி வச்சுட்டாங்க, வேலை தெரியாதவங்களெல்லாம் எதுக்குங்க வேலைக்கு சேர்த்துறீங்கன்னு எல்லாம் திட்டிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி அப்படியே பார்த்து மாயாவை பார்த்து சிரிக்கிறாங்க. அவ்வளவு பெரிய ஆள் தான், என்ன செய்யறது, ஏதோ பணத்துக்காக வேலைக்கு விட்டுருக்காங்க, இதெல்லாம் நம்ம சொல்லிக்க முடியுமா, இதை பத்தி நமக்கு என்னங்க, நல்ல குடும்பம், பேர் வாங்கின குடும்பம், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இன்னைக்கு அவங்களுக்காக பரிசு கொடுக்குறாங்க. அந்த பரிசையும் தட்டி போகத்தான் வந்திருக்காரு ரகுராம் ஜானகி. இப்படியெல்லாம் இலக்காரமா புவனேஸ்வரி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பக்கமா ரகுராம் ஜானகி ரெண்டு பேரும் மாயாவை பார்த்துட்டு எதுவும் பேசாம அமைதியா கோவத்தோட ரகுராம் வராங்க. பின்னாடியே ஜானகி வந்துடுறாங்க. எங்க நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க கேளுங்கன்னுட்டே வராங்க ஜானகி. ஜானகி எதுவும் பேசாம என் பின்னாடி வரப்போறியா இல்லையா அப்படின்னு அதட்டி கூட்டிட்டு போறாங்க. சரியா பாராட்டு விழாவை முடிச்சுட்டு நிறைவு பண்ணிட்டு போலாம்னு கேட்டு பாக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் பட்ட அசிங்க அவமானம் இது போது, வா போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. என்ன மாயா இப்படி பண்ணிட்டியேன்னு ஜானகி சொல்லவும், பெரியமா நீங்க இந்த ஹோட்டலுக்கு தான் வருவீங்கன்னு எனக்கு தெரியாது பெரியமா, தெரியாம நடந்துருச்சுங்கிறாங்க மாயா. சரி சரி நான் போய் எப்படியும் சமாளிச்சுக்கிறேன்ட்டு போறாங்க ஜானகி. ரகுராம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரும்போது குடும்பத்துல எல்லாரும் அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பாட்டி ஓடி வந்து, ரகு ஃபங்க்ஷன் எல்லாம் எப்படி நடந்தது, உங்க ரெண்டு பேர்த்துக்கும் சிறந்த தம்பதின்னு பரிசு கொடுத்தாங்களா, எங்கப்பா அந்த பரிசு அப்படின்னு கேக்குறாங்க பாட்டி. எனக்கு நல்ல பரிசு கொடுத்தாங்க, மான மரியாதை போற மாதிரி அவமானமும் அசிங்கமும் கொடுத்தாங்கிறாங்க. என்னப்பா சொல்ற ரகுன்னு பாட்டி கேட்கவும், இந்த வீட்டுல யாருக்கு என்ன குறை வச்சிருக்கேன், வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணுமா, அதுவும் என் பேரை கெடுக்கிறதுக்காகவே போயிருக்கா, என்ன அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காகவே இந்த ஃபங்க்ஷனையும் வச்சு அந்த இடத்துல அவ மாயா வந்திருக்கா. வந்தது மட்டும் இல்லாம வேலை ஒழுங்கா செய்ய தெரியாம 4 பேர் என்னத்தான் காரி துப்புற மாதிரி அசிங்கப்படுத்திட்டானெல்லாம் ரகுராம் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணே நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க சொல்றது எதுவுமே யாருக்கும் எதுவும் புரியலைங்கிறாங்க பத்மா. என்னத்த சொல்ல, இந்த வீட்டுல மாயான்னு ஒருத்தி வந்து சேர்ந்தாலே அவளையும் நான் கொண்டு வந்து வச்சு தலைக்கு மேல தூக்கி வச்சு ஆடிட்டு இருந்தா.
ஆனா
திருமண இடமெல்லாம் என் பேரை கெடுக்கறக்குனே வந்திருக்காங்கிறாங்க ரகுராம். ஐயோ என்னென்ன சொல்றீங்க? வீட்டையே சுத்தி சுத்தி வந்தவ இன்னைக்கு வேலைக்கு போயிருக்காளா? அதுவும் ஹோட்டலுக்கு வேலைக்கு போயிருக்காளா? இவளுக்கு என்ன வேலை தெரியும்னு அங்க போயிருக்கா? எல்லாம் நம்ம பேரையும் மானத்தையும் கெடுக்கிறதுக்கு தான் போயிருக்கா. அண்ணே நான் சொல்லும் போதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்காம இருந்தீங்க, இப்பவாவது அவளை பத்தி புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவளை எப்ப வீட்டை விட்டு வெளியே துரத்துறமோ அப்பதானே நம்ம குடும்பத்துக்கே நிம்மதிங்கிறாங்க பத்மா. ஜானகி முடிஞ்ச வரைக்கும் அமைதியா பொறுமையா இருந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா மாயாவை திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் ஒரு பக்கம் கரிச்சு கொட்டுறாங்க. எங்க பேசுனதெல்லாம் போதும் நிறுத்துறீங்களா? மாயா ஒன்னும் தேவையில்லாம அங்க வேலை பார்க்கலன்னு ஜானகி எல்லா உண்மையும் உடைக்கிறாங்க. என்ன நீ சொல்றீங்க? தேவைக்கு வேற தேவையில்லாம வேற வேலை செய்வாளா? இவதான் குடும்ப மானத்தை ஊரறிய சந்தி சிரிக்க வச்சிட்டு இருக்காளே, இது பத்தலைன்னு இன்னும் வேற ஹோட்டல்ல போய் வேலை பார்க்கறாளா?
என் பையன்
என்னோட வாழ்க்கையும் கெடுத்து அண்ணனோட மான மரியாதையும் கெடுத்து இந்த குடும்பத்தோட கௌரவத்தையும் குழி தோண்டி பதிச்சுட்டா. இப்ப பத்தாதுக்கு ஹோட்டல்ல வேற வேலை பார்க்கறாளா அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் எச்சா தோண்டி விட்டுட்டு இருக்காங்க.
பத்மா
நீ பேசுனதெல்லாம் போதும் நிறுத்து. மாயா எதுக்காக அந்த ஹோட்டலுக்கு வேலைக்கு போயிருக்கா தெரியுமா?
மாயா
மாயாவும் உடனே கிளம்பி அங்கிருந்து வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது எல்லாம் பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்குது. மாயாவை திட்டி தீக்கிறதுக்கு இதுதான் நல்ல சான்ஸ்ன்னு நினைச்சுக்கிட்டு பத்மாவும் பார்வதியும், ஏண்டி எங்க அண்ணன் உனக்கு என்னடி குறை வச்சாங்க?
உங்க
உங்கருக்கு திங்கருக்கு தங்கருக்கு இதுக்கெல்லாம் உனக்கு குறை வச்சாங்களா? ஏதோ ஹோட்டல்ல போய் வேலை பார்த்துட்டு இருக்காயா? நீ ஹோட்டல்ல போய் வேலை பார்த்து கொண்டு வந்து கொட்டுனாதான் இந்த குடும்பம் வாழுமா என்ன? ஒழுங்கா இருக்கிறத சாப்பிட்டு வீட்டோட இருக்க முடியலையா? எங்க பேரை கெடுக்காம அமைதியாவது இருக்கலாமல்லன்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க.
பத்மா
பத்மா நீ பேசுனதெல்லாம் போதும், இதுதான் சான்ஸ்ன்னு நினைச்சு நீ மாயாவை திட்டி தீக்காதேங்கிறாங்க ஜானகி. ஏன் பத்மா பேசுனதுல என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறாங்க ரகுராம். நிறைய இருக்குங்க, மாயா பேர்ல எந்த தப்பும் இல்லைங்க. மாயாவை கண்டபடி பேச வேண்டாம்னு சொல்லுங்க. மாயாவை பத்தின உண்மையான நல்ல விஷயங்கள் நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணுங்கிறாங்க ஜானகி. கரெக்டா அந்த நேரம் பார்த்து மாயாவும் பெரியமா வேண்டாம் அப்படின்னு கேக்குறாங்க. மாயா இதுக்கு மேலேயும் மறைச்சு எந்த பிரயோஜனம் இல்லை, நான் உண்மையை சொல்லித்தான் தீர்வேங்கிறாங்க ஜானகி. மாயா இன்னைக்கு அந்த ஹோட்டலுக்கு வேலைக்கு போயிருக்கான்னா நிச்சயமா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். மாயா மருமகளே நீ சொல்லுப்பா, என்ன நடந்தது, அங்க எதுக்காக வேலைக்கு போனேன்னு மணிவண்ணன் பொறுமையா கேக்குறாங்க. மாயா தயங்கி தயங்கி அது வந்து மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாத்துக்கும் காரணம் நான் சொல்றேங்கிறாங்க ஜானகி. மாயா என்ன கேஸ்ல இருந்து காப்பாத்திருக்காகவும் நம்ம குடும்ப கௌரவம் மானம் மரியாதை இது எல்லாமே காப்பாத்திருக்காகத்தான் இப்ப அந்த ஹோட்டலுக்கு வேலைக்கு போயிருக்காங்கிறாங்க.
அண்ணி
ஹோட்டலுக்கு வேலைக்கு போனா மான மரியாதையெல்லாம் எப்படி திரும்பி வரும்னு கேக்குறாங்க பத்மா. சொல்றத முழுசா கேளு பத்மா, அந்த ஹோட்டல்ல தான் கார்த்தி இருக்காங்கிறாங்க. எது கார்த்தி இருக்கானா? அவன் தான் அன்னைக்கே செத்து போயிட்டானே, அவன் எப்படி அந்த ஹோட்டல்ல இருப்பானுங்கிறாங்க. கார்த்தி இன்னும் உயிரோட தான் இருக்கான். நம்ம குடும்ப மானம் மரியாதை கௌரவம் எல்லாமே தீர்த்து கட்டுறதுக்காகத்தான் இந்த புவனேஸ்வரி இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கா. கார்த்தியா அந்த ஹோட்டல்ல தான் ஒளிச்சு வச்சிருக்கான். நம்ம குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக அவ இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்காங்கிறாங்க ஜானகி. ஜானகி புவனேஸ்வரிக்கு என்னதான் கெட்ட பத்தி இருந்தாலும் இப்படியா ஒருத்தன் உயிரோடு இருக்கிறவனை இல்லாதவன்னு சொல்லுவா அப்படின்னு கேக்குறாங்க பாட்டி. ஆமாத்தே, கார்த்தி உயிரோட மாயா பாத்திருக்கா. ஒரு தடவை இல்ல 2-3 தடவை பார்த்திருக்கா. இதை பத்தி குருபரன்கிட்டயும் பேசியிருக்காங்க. குருபரனும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிச்சயமா அந்த கார்த்தியை கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க ஜானகி. மாயா ஒரு பக்கம், குருபரன் ஒரு பக்கம், எல்லாருமே இந்த கார்த்தியை தான் தேடிட்டு இருக்காங்க. ஆனா கார்த்தி உயிரோடு இருக்கிறது உண்மைன்னு சொல்லிடுறாங்க ஜானகி.
இதை கேட்டதும் ரகுராம் அப்படியே கொந்தளிச்சு போயிடுறாங்க.
ஜானகி
நீ சொல்றதெல்லாம் உண்மையாங்கிறாங்க. சத்தியமான உண்மைங்கிறாங்க ஜானகி. ரகுராம் யார்கிட்டயும் எதுவும் சொல்லாம உடனே பைக் எடுக்கிறாங்க. உடனே புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. ரகுராம் வந்ததும் புவனேஸ்வரின்னு சத்தம் போடுறாங்க. புவனேஸ்வரி வெளியில வந்து பாக்குறாங்க. என்ன ரகுராம் ஏன் இப்படி கோவத்தோட வந்திருக்கேன்னு கேக்குறாங்க. மாயாவை உன் பொண்ணு பொண்ணுன்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டாருனியே, அவ ஹோட்டல்ல வேலைக்கு செஞ்சது பத்தலைன்னு மறுபடியும் ஏதாவது வேலை கேட்டு வந்திருக்கேன்னு கேக்குறாங்க. கார்த்தி உயிரோடு இருக்கிறது உண்மையான்னு கேக்குறாங்க. நான் எதுக்காக உங்ககிட்ட வந்து உண்மையும் பொய்யும் சொல்லணும், தான் உன் பொண்டாட்டி கொண்டுட்டாளேன்னு புவனேஸ்வரி வாய் கூசாம பேசுறாங்க.
கார்த்தி
அங்க மாயா ஜானகி எல்லாரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமா மாயா சொல்றாங்க, திரும்ப திரும்ப நீ பொய் பேசிட்டே இருக்க புவனேஸ்வரி, கார்த்திகை இழுத்துக்கிட்டு வந்த நேரத்துலனா என் பேர் மாயா கிடையாதுன்னு மாயா சவால் விட்டுட்டு போறாங்க. அதையும் பாக்குற ரகுராம், உன் குடும்பத்தை நான் பழி வாங்காம விட மாட்டேன்னு புவனேஸ்வரி ரகுராம் கிட்ட நேருக்கு நேரம் மோதுறாங்க. என்ன நடக்குது நாளை பார்க்கலாம்.